காலை வணக்கம் மாணவர்களே. இந்த நம்ம பூமிக்கு மேலே ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது. அது வந்து நம்ம பூமிக்கு மேலே இருக்கிற ஒரு கவர் மாதிரி. அந்த கவர் வந்து வெளிச்சத்தை நமக்கு வர வைக்கிறதுக்கும் சில கதிர்கள் நம்ம பூமியை தாக்கவோ நம்மளை தாக்கவோ தடுப்பதற்கும் இந்த அட்மாஸ்பியரு உதவுது. இதில் என்னன்னாட்டா, இதனால் இந்த வான்வெளி நமக்கு சுற்றி இருக்க வான்வெளி ஆராய்ச்சி நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த வான்வெளி ஆராய்ச்சி பண்ணும்போது மேகங்களும் இந்த வானவெளியில் இருக்கிற இதர துகள்கள், மாசுகள் படிந்த பொருட்கள் இருக்கிறதுனால நமக்கு வந்து இங்கேருந்து நம்மளால் அந்த வான்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபட முடியாது என்ற காரணத்தால் உயர்ந்த மலைகள் மீது இந்த விண்வெளி ஆராய்ச்சிக்கான கண் உள் பெருநோக்கி இதர பொருட்களை வைத்து அதை வந்து கண்டு அறிந்தார்கள். அதனால் வந்து மலைகள் மீது உச்சியில் தான் இந்த விண்வெளி ஆராய்ச்சிக்கு ஆன தளங்கள் அமைக்கப்படுது. ரோமானியர்களுடைய அரசர்கள் வந்து தொடர்ந்து விஞ்ஞானிகளை மலைகள் மீது வாழ விட்டு இந்த விண்வெளிகளுடைய அமைப்புகள், அவங்களுடைய மூவ்மெண்ட்டு இதெல்லாம் பார்த்து தான் ஆரம்ப காலத்தில் இந்த அஸ்ட்ராலஜி எப்போ வந்து இந்த நட்சத்திரங்கள் வரும், தூமகேது வரும், வால் நட்சத்திரம் எப்போ வரும், அதனுடைய விளைவுகள் என்ன ஆகும், இந்த கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும்போது என்ன நடக்கும், இதெல்லாம் வந்து அவங்க கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி தான் சொன்னாங்க. அது காலப்போக்கில் வந்து ஜாதகமாக மாறி இப்போ வந்து என்னென்னவோ நம்ம வந்து காலேஜுக்கு எந்த காலேஜில் சீட்டு கிடைக்குன்னு கூட ஜோசியக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அந்த அளவுக்கு வந்துடுச்சு. ஆச்சா, காலை வணக்கம். வணக்கம், நன்றி.